ஆடிப்பூரம் என்பது விஷ்ணுவின் மனைவியான லக்ஷ்மி தேவியின் அவதாரமான ஆண்டாள் தேவியின் பிறந்த நாள் மற்றும் திருமணத்தை கொண்டாடும் விழா. சக்தி தேவிக்கு அர்ப்பணிக்கும் பெரு விழா. பூரம் நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பதினொன்றாவது நட்சத்திரம். தமிழ் மாதமான ஆடியில் இந்த நட்சத்திரத்தால் ஆளப்படும் நாள் ஆடிப்பூரம் என்று அழைக்கப்படுகிறது. ஆண்டாள் ஜெயந்தி என்று அழைக்கப்படும் ஆடிப்பூர புனித நன்னாளில் ஆண்டாள் மற்றும் தேவியை கொண்டாடுவது மகிழ்ச்சியான வளமான வாழ்க்கையை அளிக்கும். சந்ததி ஆசீர்வாதம் மற்றும் நல்ல துணைவி கிடைக்கப் பெறலாம். தீய சக்திகள் விலகும். இந்த புனிதமான நாளில் பக்தர்களுக்கு மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் செல்வத்தை வழங்குவதற்காகவும் தனது பக்தர்களை ஆசீர்வதிக்கவும் பார்வதி தேவி பூமியில் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. இம்மாதத்தில் தேவியின் ஆற்றல் வலிமையாக இருக்கும். அனைத்து சக்தி கோவில்களிலும் இந்த மங்களகரமான நிகழ்வை கொண்டாடும் சடங்குகள் நடத்தப்படுகின்றன. இத்திருவிழாவின் போது அம்மனின் திருமஞ்சனமும் நடைபெறுகிறது. ஆடிப்பூரம் உலக அன்னையாகிய பார்வதி தேவிக்கு வளைகாப்பு திருவிழாவாக அனுசரிக்கப்படுகிறது. ஆடிப்பூரத்தன்று பல வைஷ்ணவ கோவில்களில் இவ்விழா வெகு விமர்சையாக நடைபெறும். ஆண்டாள் பிறந்த தலமான ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆடிப்பூரம் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீரங்கம் கோவிலில் இவ்விழா பத்து நாட்கள் கொண்டாடப்படுகிறது. அனைத்து சக்தி கோவில்களிலும் இந்த நாளில் அம்மன் அழகாக அலங்கரிக்கப்பட்டு வளையல் அணிவிக்கப்படுகின்றன. பின்னர் அவை அனைத்து பக்தர்களுக்கும் விநியோகிக்கப்படுகின்றன. இந்த வளையல்களை அணிந்தால் தம்பதிகளுக்கு சந்ததி பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கர்ப்பிணி பெண்கள் இந்த வளையல்களை அணிந்தால் அது அவர்களின் குழந்தையை தீய சக்திகளிடமிருந்து பாதுகாக்கும் என்று நம்பப்படுகிறது. கேரளாவில் ஆடிப்பூரம் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டில் காஞ்சி காமாட்சி அம்மன் ஆலயத்தில் தெய்வீக சுப நிகழ்ச்சிகள் ஏராளமாக நடத்தப்படுகின்றது. ஆடிப்பூரத்தில் சைவ வைணவ ஆலயங்களில் கொண்டாடப்படும் பூஜைகள், வழிபாடுகள், ஆரத்தி, பாவனைகள் முதலானவை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும்.